செவ்வாய் வந்து ஜாதகத்துல வந்து பூமிக்காரகன் சொல்றோம், ரத்தக்காரகன் சொல்றோம். அதாவது பூமிக்கு அதிபதி, வீரத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா செவ்வாய் தான். செவ்வாய் ஒருத்தரோட ஜாதகத்துல ராசி நவாம்சத்துல வலுவா இருக்காரு அப்படின்னா நிச்சயமா பார்க்கலாம். அதுவும் செவ்வாய் வந்து ஒரு ராசி நவாம்சத்துல உச்சத்துல இருக்காங்கன்னா அவங்களோட ப்ரொஃபைல் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த கமாண்டிங் பவர்ல வந்து நிச்சயமா இருப்பாங்க டெஃபினட்டா. அதை தவிர வந்து அரசாங்க உத்தியோகம் சொல்லக்கூடிய போலீஸ் துறை, இல்ல வந்து இராணுவத்துறை, இல்ல வந்து கடற்படை, இந்த மாதிரி விஷயங்கள்ல சாதனை படைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அது தவிர செவ்வாய் ஒருத்தரோட ஜாதகத்துல வலுவா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அந்த ரியல் எஸ்டேட் இடம் பூமியை வந்து கைமாத்தி விடுற வேலையெல்லாம் பண்ணினாங்க அப்படின்னா அதுக்கு உண்டான கமிஷன் எல்லாம் நல்லபடியா வரும், வருமானம் நல்லபடியா வரும். அது தவிர செவ்வாய் ஒருத்தரோட ஜாதகத்துல வலுவா இருக்கார் அப்படின்னாலே அவங்க மனை சம்பந்தமான விஷயங்கள், பூமி சம்பந்தமான விஷயங்கள் அவங்களுக்கு சர்வசாதாரணமா கிடைக்கும். இது வந்து செவ்வாய்க்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய அனுகூலம். ஓகேங்களா? இப்ப பெண்கள் ஜாதகத்துல வந்து செவ்வாய் வலுவா இருக்கணும். காரணம் ஏன் அப்படின்னா கர்ப்பத்தன்மையின் பெண்ணுக்கு வந்து வருது அப்படின்னா அதை வந்து காத்து நல்லபடியா அந்த குழந்தைய வெளியில கொடுக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா செவ்வாவோட அனுகூலம் தான் மெயினான விஷயம். ஓகேங்களா? அதனாலதான் ஆண் ஜாதகமா இருக்கட்டும் பெண் ஜாதகமா இருக்கட்டும் செவ்வாவும் சுக்கிரனும் வலுவா இருக்கணும்னு சொல்லுவாங்க.